மகளே எதிர்ச்சுக்கடா மகளே, நல்ல வார்த்தை கேட்டு உன் குடும்பத்துக்காக உனக்காக தான் வந்திருக்க. உன் வாழ்க்கையில நிம்மதியே இல்லை, என் வாழ்க்கையை பாருன்னு கேட்டு வந்திருக்க, வாழ்க்கையை சரி பண்ணி கொடுன்னு கேட்டு வந்திருக்க. இப்போ எனக்கு திருத்தி கொடுன்னு கேட்டு வந்திருக்க. திருத்தி கொடுக்கணுமா? திருத்தி கொடுத்து சரி பண்ணி கொடுத்தா போதுமா? கண்டிப்பா நல்ல வார்த்தை. ஏறி மிதிக்கவா? கேட்ட பதில் சொல்லு. இல்ல சரியாகி கொடுக்க உடலை கேட்ட பதில் சொல்றா மகளே.
என் வீட்டுக்காரர் திரும்பி வரணும்.
அதைத்தாண்டா திருத்தி கொடுக்க, ஏறி மிதிக்கவான்னு அதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். செஞ்சிரவா, ஏறி மிதிச்சிரவா, திருத்திரவா?
இல்லை சாமி, ஆமாம், திருத்துங்க.
திருத்தி கொடுத்தா சரி பண்ணி கொடுத்தா போதுமா?
நான் சரி பண்ணி கொடுத்தா போதும்.
எனக்கு அழுகக்கூடாது. நான் நீ கேட்டு வந்த கேள்விக்கு பதில் சொன்னா இல்லையா? நல்ல வார்த்தை. உன் கணவனை திருத்தி கொடுக்கவா அப்படின்னு சொல்லணுமா? நல்ல வார்த்தை. நான் தான் வாழ்க்கைக்கு வந்திருக்க, வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கு, அதை திருத்தி கொடுன்னு கேட்டு அவனை திருத்தி கொடுக்கவா?
திருத்தி கொடுக்கணும் சார்.
திருத்தி கொடுத்துருவோமா? திருத்தி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டே. எந்த ஊர்ல இருந்து வர்ற?
மறக்க மாட்டேன். கல்லல்ல இருந்து வரோம்.
சரியாகி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். கண்டிப்பா சரியாக்கிடுவோம்.
மறக்க மாட்டேன்.
ஏறி மிதிக்கிறேன், ஏறி மிதிச்சு கண்டிப்பா வர வச்சு கொடுத்துறேன்.
சரியா? என் குடும்பத்துக்கு ஆண் வாரிசு
நான் முதல்ல அவனை திருத்தி கொடுத்துட்றேன், மறந்துடக்கூடாது.
கொடுத்து
அதுக்கப்புறம் நான் இதெல்லாம் சொல்லுவேன். நீ நான் என் வாக்கு முடிக்கல சொல்றப்படல.
சரி சார்.
சரியா அவனை திருத்தி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நடத்தி கொடுத்துறேன். மறந்துடக்கூடாது மகளே. பக்கத்துல வா, தலையை காட்டு, கனி உடைய இந்தபடி இதை நல்ல வார்த்தைகள். சாப்பிட்ற சாப்பாடுல கலந்து விட முடியுமா?
அவங்க பேச்சுவார்த்தையே இல்லை.
சாப்பிட்ற சாப்பாடு நான் திருத்துறேன், சாப்பிட்ற சாப்பாடுல கலந்து விட முடியுமா? நான் தான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டல, திருத்துறேன்னு சொல்லிட்டல.
எங்கள்கிட்ட எந்திரிக்க.
சரி பரவாயில்ல, நல்ல வார்த்தை. நீ என்ன செய்யறேன்னா டம்ளர் எடுத்துக்க, நிரசம்பு தண்ணி எடுத்துக்க, டம்ளர் எடுத்துக்க, நிரசம்பு தண்ணி எடுத்துக்க. அந்த நிரசம்பு தண்ணி எடுத்து வச்சு சரியா வந்து ஒவ்வொரு நாளுமே இப்போ இது அஞ்சு பங்கு அறுத்து வச்சுக்க. நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். நீங்களும் பயன்படுத்திக்க. பிள்ளைகளுக்கு முதல் கொண்டு கொடு, மறந்துடக்கூடாது. அதாவது சாப்பிட பயன்படுத்திக்க, குடிக்க பயன்படுத்திக்க. டம்ளர் மட்டும் எடுத்து வைக்கணும் இல்லையா, அதுல அஞ்சு சொட்டு தண்ணி விடு. அதாவது அஞ்சு சொட்டு சாறு, இந்த சாறை விடு, மறந்துடக்கூடாது. நிரசம் தண்ணியா வச்சுக்கிறணும், அஞ்சு சொட்டு விடணும். இந்த விபூதி இது அஞ்சு நாளைக்கும் போடணும், மறந்துடக்கூடாது. ஒரு நாள் பண்ணிடுற, கீழே ஊற்றிடுற, மறுநாள் பண்ற, கீழே ஊற்றிடுற, இப்படி அஞ்சு நாளைக்கு செய்யணும், மறந்துடக்கூடாது மகளே. அப்பதான் நான் மாற்ற முடியும்.
ம்
சொல்றபடியில தனி உடையா மாற்றி கொண்டு வந்துடுறேன். அதே போல வாரிசும் வேணுமா? நல்ல வார்த்தை. முதல்ல மாற்றி கொண்டு வந்துடுறேன். முதல்ல நான் சொன்ன வார்த்தை அதுதான்.
ம் மாற்றி கொடுத்து
முதல்ல மாற்றி கொண்டு வந்து அப்புறம் நான் நிப்பாட்டி கொடுக்குறேன், மறந்துடக்கூடாது. மாற்றி கொண்டு வந்ததுக்கப்புறம் நீ வந்துட்டு போ, நான் கண்டிப்பாக நிப்பாட்டி கொடுக்குறேன். சொல்ற வார்த்தை புரியுதா மகளே? இதை மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சுக்க, பதினோரு ரூபா காணிக்க வச்சுக்க, பக்கத்தில் பதினோரு ரூபா காணிக்க விடாம மட்டும் விளக்கு போடு. யார் இது செஞ்சிருக்காங்க? செஞ்சு வச்சு தான் மாற்றி வச்சிருக்காங்க. சொல்ற வார்த்தை புரியுதா? செஞ்சு வச்சு தான் மாற்றி வச்சிருக்காங்க.
மாற்றி வச்சுருக்காங்க.
சொல்ற வார்த்தை புரியல. அதை மாத்துறதுக்கு தான் நான் இப்போ இந்த அதாவது டம்ளர் எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன்.
ம்
நீ இந்த விளக்கு நல்ல வார்த்தை, காலங்கள் வந்தாலும் பயப்படாமல் விளக்கு போடணும். சொல்ற வார்த்தை புரியுதா?
ம் ம் ம்
சரியா வந்து நூற்றி இருபது நாளைக்கு விளக்கு போடு. சரியா சொல்ல போனால் கரெக்டாக நாற்பத்தெட்டு நாள்ல வந்துடுவேன். நாற்பத்தெட்டு நாள்லாம் காலம், அதாவது நாற்பத்தெட்டு நாள் காலம் தான். நல்ல வார்த்தை கவனிக்கணும், அதுக்கு பேர் காலம். சொல்ற வார்த்தை புரியல. ஆனால் நாற்பத்தெட்டு நாள் காலக்கெடு, அவ்வளவுதான். சொல்ற புரியல. நாளைக்கே வந்தாலும் ஆச்சரியப்படில்லை.
நாளைக்கு தான் வர்றாங்க ஊர்ல இருந்து.
நான் நான் என்ன சொல்றேன், நாளைக்கே வந்தாலும் ஆச்சரியப்படலைன்னு நான் வந்து சொல்றேன்.
சொல்கிறத கேளுங்க.
நான் அந்த வார்த்தை எப்படி சொல்றேன்?
புரியலை.
நாற்பத்தெட்டு நாள் காலக்கெடு, அவ்வளவுதான்.
நாளைக்கே வந்தாலும் ஆச்சரியப்படி இல்லைன்னு சொன்னேன். இப்ப நீ சொல்றதுக்கு முன்னாடி நான் சொன்னா சொல்லலையா? நாளைக்கே வந்தாலும் ஆச்சரியப்படி இல்லை, பிரச்சனையே இல்லை. சொல்ற வார்த்தை புரியல? நான் சரியாகி கொடுத்துட்றேன். இனி விடாம மட்டும் நூத்தி இருபது நாள் விளக்கு போடு. நூத்தி இருபது நாளுக்கு ஒரு ஒரு ரூபா எடுத்து வையே. நூத்தி இருபது நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நல்லா வார்த்தையை கட்டணும். நீ அதுக்கு முன்னாலே வந்துரு, குழந்தைக்காக நான் நுப்பாடி கொடுத்துறேன். சொல்ற வார்த்தை புரியல? அதே போல உடலுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, உங்க வீட்டுக்கும் இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது. நான் பாதுகாப்பா நிக்கிறேன். மறந்துடக்கூடாத மகளே. இதை வீட்டு நிலையில கட்டு. சின்ன கண்ணி விடுங்க. இதை வீட்டு நிலையில கட்டு. மறந்துடக்கூடாத மகளே. பக்கத்துல வாடா மகளே.
உங்களை தேடி வந்துருவாங்களா சார்?
என்னடா மகளே, நான் தான் மாத்தி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். என்னடா காலம் சொல்லிட்டேன். நான் கண்ணிட்டு மகளே.
போங்கம்மா போங்க.